எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Viji Maths YouTube channel. நம்ம சேனலில் 6th to 6th ஸ்டாண்டர்டில் உள்ள இயல் 1 இயல் 2லாம் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். செய்யுள் பகுதி, அந்த விரிவானம் பகுதி, உரைநடை, இலக்கணம் எல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ இயல் 3ல் உள்ள செய்யுள் பார்த்தாச்சு, பாடம் பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விரிவானம். அதோட ஹெட்டிங் பேர் ஒளி பிறந்தது, அப்துல் கலாமுடன் நேர்காணல். APJ Abdul கலாம்னு சொல்லுவோமா? ஏனா ஆவுல், பீனா பக்கீர், அப்புறம் ஜேனா ஜெயினுல் ஆப்தீன் அப்துல் கலாம். அவரோட ஃபுல் நேம் ஆவுல் பக்கீர் ஜெயினுல் ஆப்தீன் அப்துல் கலாம், அதான் APJ. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், நம்ம அப்துல் கலாம் ஐயாவுக்கு குழந்தைகள் மாணவர்கள்னால் ரொம்ப பிடிக்கும். அவங்கக்கிட்ட ரொம்ப அன்பு காட்டியவர், அவங்கக்கிட்ட உரையாடணும்னு ஆசைப்படுவார் நம்ம அப்துல் கலாம் ஐயா. இப்போ ஒரு தொழில்நுட்ப கண்காட்சியில் ஒரு உரையாடல் மாதிரி நமக்கு இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்துல் கலாம் ஐயாட்ட மாணவர்கள்லாம் போய் உரையாடுறாங்க. அதை பற்றி அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட் டாபிக்ஸ்லாம் பார்க்கலாம். அப்துல் கலாம் ஐயா வந்து மாணவர்களோட கேள்விக்கு பதில் அளிக்கிற மாதிரி அதில் வந்து ஒரு மாணவர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அறிவியல் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்படுறதுக்கு முதல் நிகழ்வு, அறிவியல் மீது ஒரு ஆர்வம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டுச்சு, எந்த நிகழ்வு மூலமாக ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு மாணவன் கேட்குறாரு. அதுக்கு அப்துல் கலாம் என்ன சொல்கிறாருன்னா, 10 வயதாக இருக்கும் பொழுது அறிவியல் ஆசிரியர் வந்து பறவைகள் எப்படி பறக்கின்றன அப்படிங்கிறத பற்றி ஒரு லெசன், ஒரு பாடம் மாதிரி ஒன்று எடுக்கிறாங்க. அன்னைக்கிலேருந்து நம்ம கலாம் ஐயாவுக்கு என்ன ஆசையாம், வானில் பறக்க வேண்டும் அப்படிங்கிறது அவரோட வாழ்க்கையோட குறிக்கோளே ஆகிவிட்டதாம். அதுதான் இந்த அறிவியல் ஆர்வத்தோட தொடக்கமாக இருந்தது அப்படின்னு அப்துல் கலாம் பதிலளிக்கிறாரு. அடுத்தது ஒரு தேன்மொழி அப்படிங்கிற ஒரு மாணவி என்ன கேட்குறான்னா, உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் என்ன ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம திருக்குறளை சொல்லியிருக்கிறாரு அப்துல் கலாம் ஐயா. தமிழில் வந்து திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூல் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க? அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காங்க. அப்துல் கலாம் ஐயாவுக்கு தமிழில் பிடித்த நூல் என்னது? திருக்குறள். ஓகேங்களா? ஒரு குறளையும் சொல்லியிருக்கார் பாருங்க. அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண் அப்படிங்கிற குறள் வந்து அவரோட வாழ்க்கைக்கு வலு சேர்த்த குறள் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாரு. அதுபோல் இன்னொரு நூலையும் சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா லிலியன் வாட்சன் வாட்சன் அப்படிங்கிறவர் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி, லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் அப்படிங்கிற நூலையும் இவருக்கு ரொம்ப அப்துல் கலாம் ஐயாவுக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. அதை படித்தபோது என்னத்தெல்லாம் பெற்றுக்கிட்டாராம்? அறிவு பெற்றுக்கிட்டாராம், தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம மறைந்த மேனாள் இவர் யார், அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மறைந்த மேனாள் குடியரசுத் தலைவர். ஓகேவா?
எதை நம்ம APJ Abdul Kalam அவர்களுக்கு என்னென்ன நூல்கள்லாம் பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறாரு? திருக்குறள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு தமிழில். அதுபோக இன்னொன்று என்னென்ன, லிலியன் வாட்சன் அப்படிங்கிறவர் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி இந்த நூலையும் பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த விளக்குகள் பல தந்த ஒளி இந்த நூலை படித்ததுனால அவர் என்னதெல்லாம் பெற்றுக்கொண்டாராம்? அறிவு பெற்றுக்கொண்டாராம், தன்னம்பிக்கை பெற்றுக்கொண்டாராம், மகிழ்ச்சி, இது எல்லாத்தையும் பெற்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது, நீங்கள் பெரிதும் மகிழ்ந்த நிகழ்வு ஏவுகணை சோதனை தான் அல்லவா? அதாவது நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையிலே இந்த ஏவுகணையை சோதனை செய்து பார்த்தது தானே நீங்கள் ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு அப்படின்னு வாழ்க்கையில் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, இல்லை இல்லை அப்படி இல்லை, ஏவுகணை சோதனைலாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியானது இல்லை. போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 3 கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை பொருத்தி கொண்டு சிரமப்பட்டு நடக்கிறத பார்த்துருக்காரு. போலியோவால் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து செயற்கை கால்கள் பொருத்தியிருக்காங்க. அந்த செயற்கை கால்களோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 3 கிலோ எடை வரை இருக்குது. ஏற்கனவே நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த செயற்கை கால்களை 3 கிலோ வெயிட்டை தூக்கிட்டு அலையிறது அது வந்து கஷ்டம் தானே. அதை அப்படி கஷ்டப்படுறத அவங்க கஷ்டப்படுறத பார்த்த அப்துல் கலாம் ஐயா வந்து அந்த பாதுகாப்பு கருவி அதில் பயன்படுத்தக்கூடிய அந்த கார்பன் இழையை கொண்டு 300 கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன. 300 கிராம்னா வெறும் அது ரொம்ப வெயிட்லெஸ் தானே. 3 கிலோ எங்கே இருக்குது, 300 கிராம் எங்கே இருக்குது? 300 கிராம் அந்த அளவுக்கு அந்த கார்பன் இழையை கொண்டு அந்த செயற்கை கால்களை வந்து வடிவமைச்சாராம், உருவாக்குனாராம். ஓகேவா? அதாவது ரொம்ப வெயிட்டான அந்த செயற்கை கால்களை 3 கிலோ அளவில் இருந்ததை 300 கிராம் அளவுக்கு மாற்றிருக்கிறார். எதை கொண்டு பண்ணியிருக்காருன்னா கார்பன் இழையை கொண்டு செய்திருக்கிறார். அதனை அவர்கள் அணிந்து அதனை அந்த அந்த ஆட்கள், அந்த போலியோவினால் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் இருக்காங்களா, அதை அணிந்து அவங்க வந்து அந்த அவங்களோட மகிழ்ச்சியை தான் நான் வந்து பெரும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, ஐயா சுதந்திர இந்தியாவின் வெற்றிகளாக எவற்றை கருதுகிறீர்கள் அப்படின்னு ஒருத்தங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்துல் கலாம் ஐயானா, உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்துள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொத்தம் 6 பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காரு. என்னெல்லாம் பாருங்க. உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்தது, அதுதான் சுதந்திர இந்தியாவோட வெற்றிகளில் மொதல் இதாக சொல்லியிருக்காரு. அடுத்து ரெண்டாவது, தகவல் தொழில்நுட்பத்துறையில் மிகுதியான வளர்ச்சி பெற்றுள்ளோம். நம்ம கம்யூனிகேஷன் பண்ணிக்கிறது அந்த டெக்னாலஜியில் வளர்ச்சி பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறம், எவ்வளோ பெரிய எந்த வகையாக இருந்தாலும் சரி அந்த சேட்டிலைட்டை வந்து நமக்கு வந்து லான்ச் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட இது இருக்குது அப்படின்னு, அதுக்கான கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் நம்ம முன்னணியில் உள்ளோம். அதாவது சுதந்திர இந்தியாவோட வெற்றிகள் இதெல்லாம். அணு உலைகள் மூலமாக நம்ம மின்சாரம் தயாரிக்கிறோம், அதில் நம்ம முன்னிலையில் இருக்கோம், அதுவும் நம்மளோட வெற்றி தான். அடுத்து நவீன மருந்துகள், பாரம்பரிய மருத்துவ முறைகளும் நம்ம மருத்துவத்துறையிலும் நம்ம வளர்ச்சி பெற்றிருக்கிறோம். அதுவும் சுதந்திர இந்தியாவோட வளர்ச்சி. மருத்துவத்துறை, மின்சாரத்துறை, எந்த செயற்கைக்கோளைனாலும் ஏவ முடியும், தொழில்நுட்பத்துறையில் உள்ள வளர்ச்சி, உணவு உற்பத்தியில் தன்னிறைவு. கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, பாதுகாப்பு துறையை பொறுத்தவரை அக்னி மற்றும் பிருத்வி ஏவுகணைகளை செலுத்துவதில் நம்ம வந்து வெற்றி பெற்றுள்ளோம். அக்னி, பிருத்திவி அந்த செயற்கைக்கோள்களை நம்ம வந்து விண்ணில் ஏவி இருக்கோம், அதுவும் நமக்கு வெற்றி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவற்றையெல்லாம் இந்தியாவோட வெற்றிகளாக நான் கருதுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம அப்துல் கலாம் ஐயா. ஓகேங்களா? இந்த அளவு ஒரு இன்னொருத்தவங்க என்ன கேட்காங்கன்னா, இந்த அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கிறோம், ஆனால் மனிதர்கள் பல நோய்களால் பாதிக்கப்படுறாங்க, அவற்றுக்கான மருந்துகள் இல்லையே, அவற்றை கண்டுபிடிக்க என்ன மாதிரியான ஆய்வுகள் நடைபெறுகின்றன ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடலுக்கு அடியில் கூட மனிதரால் கண்டறியப்படாத ஏராளமான தாவரங்கள், உயிரினங்கள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து புதிய மூலக்கூறுகளை பெற முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. அவை வெற்றி பெறும் பொழுது எய்ட்ஸ் போன்ற உயிர்கொல்லி நோய்களுக்கு கூட மட்டுமல்லாமல் இனி வரும் புதிய நோய்களாக இருந்தாலும் அதுக்கு கூட தடுப்பு மருந்து கண்டறியப்படலாம். கடலுக்கு அடியில் கூட மனுஷங்களால் கண்டறியப்படாத ஏராளமான தாவரங்கள், உயிரினங்கள் அது மூலமாக மருந்து தயாரிச்சுட்டு வராங்க. அந்த மருந்துகள் தயாரித்து அதில் நம்ம வெற்றி கண்டுட்டோம்னா அப்போ இந்த எய்ட்ஸ் மாதிரி இந்த உயிர்கொல்லி நோய்கள்லாம் இருக்குல்ல, அது இப்போல்லாம் கொரோனாலாம் வந்துச்சு, இந்த மாதிரி எல்லா நோய்களுக்குமே மருந்துகள் கண்டுபிடிக்கப்படும், தடுப்பு மருந்துகள் வந்து கண்டறியப்படும் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் ஐயா பதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து 100 ஆண்டுகளுக்கு பிறகு நம்மளோட இந்தியா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, 3 சிறப்புகளை நம்மளோட இந்தியா பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் மூணுத்தை சொல்லியிருக்காரு. 1000 வருடங்களுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்ததை போல, நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற மாதிரி வலுவான கல்வி முறை நம்ம இந்தியாவிலையும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னொன்று, அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்கும், ஆயினும் நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள்கள் சூரிய சக்தியை பெற்று நமக்கு அளிக்கும். இயற்கை வளங்கள் தீர்ந்து போயிருந்தாலுமே நம்ம வந்து செயற்கைக்கோள்களெல்லாம் விண்ணிற்கு அனுப்பியிருக்கோம்ல, அது சூரிய சக்தியை பெற்று நமக்கு அளிக்கும், அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி பெற்றிருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கோளில் மனித இனம் குடியேறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு. அப்புறம் செவ்வாய்க்கோளில் மனிதன் வாழ முடியுமா? சரி, எங்களை எல்லாம் எப்போது நிலவிற்கு அழைத்து செல்வீர்கள் அப்படின்னு யாரோ ஒருத்தங்க கேட்குறாங்க. அதுக்கு நம்ம அப்துல் கலாம் என்ன பதில் சொல்லியிருக்கா ஐயா, அப்துல் கலாம் ஐயா என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, 525 கிலோ, இந்த 525 ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி அந்த கார்பன் இலையை கொண்டு செயற்கை கால்கள் செஞ்சார்ல, அது வந்து 3 கிலோ எடையில உள்ள இருந்ததை 300 கிராமாக செஞ்சு கொடுத்தாரு. ஓகேங்களா? கார்பன் இலையை கொண்டு செயற்கை கால்கள். இது பாருங்கள், 525 கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது. இந்தியா நிலாவுக்கு ஒரு செயற்கைக்கோளை அனுப்பியிருக்குது. அதில் ஆள்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் அதோட வெயிட் எவ்வளவு, அந்த செயற்கைக்கோளோட வெயிட் என்னது, 525, 525, 525 கிலோ எடையுள்ள ஒரு ஆளில்லாத செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஏவூர்திகளில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்புவோம். அடுத்தடுத்து இப்போ ஆள் இல்லாமல் அனுப்பியிருக்கோம், திரும்பி ஆளை வச்சு அனுப்புவோம். அடுத்து நிலவிற்கு செல்ல எனவே நிலாவிற்கு செல்ல தயாராக இருங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம அப்துல் கலாம் ஐயா பதிலளிக்கிறாரு. அடுத்து நிலவிற்கு செல்லலாம் என்றால் சூரியனுக்கும் கூட செல்ல முடியுமா ஐயா? சூரியன் வந்து தொடர்ந்து எரிந்து கொண்டே இருப்பதால் ஒளியையும் வெப்பத்தையும் வெளியிட்டு கொண்டே இருக்கும். அதனால் அந்த வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் நம்மகிட்ட கவசங்கள் இல்லை.
அதனால் வருங்காலத்தில் அதிகபட்ச வெப்பத்தை தாங்கும் கருவிகள் வந்து கண்டறியப்படலாம். அப்பொழுது சூரியனை கூட நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு பதில் சொல்கிறார். சூரியனுக்கு போகலாமா அப்படின்னு கேட்கறதுக்கு சூரியன் அந்த அந்த வெப்பத்தை தாங்குற அளவுக்கு நம்மகிட்ட கவசங்கள் இல்லை, அதை பிற்காலத்தில் நம்ம தயாரித்தோம்னா நம்ம சூரியனுக்கு கூட போகலாம் அப்படின்னு பதிலளிக்கிறாரு. அடுத்து உலகில் முதல் விஞ்ஞானியாக யாரை கூறலாம் சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு கேட்கும்போது, அறிவியலின் அடிப்படை கேள்வி கேட்கின்ற மனப்பான்மை தான். அறிவியலுக்கு அடிப்படையே என்னது தான், நம்ம இப்படி கேள்வி கேட்கணும். நமக்கு புரியாததை இருந்துச்சு டீச்சர் பாடம் நடத்தும் போது கேள்வி கேட்கணும். அந்த கேள்வி கேட்கின்ற மனப்பான்மை தான் அறிவியல் பிறந்தது. அந்த கேள்வி கேட்டதுனால தானே அறிவியல் பிறந்தது. இப்போ ஒரு கூற்றை பற்றி சொல்கிறாங்கன்னா அந்த கூற்று வந்து தவறுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தவறுனா இது இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சி அப்படி தானே அறிவியல் வந்து வளர்ந்துருக்கும். அதுதான் சொல்லியிருக்காங்க. அறிவியல் பிறந்தது, வளர்ந்தது, வாழ்வது எல்லாம் இந்த கேள்வி கேட்கும் திறனால் மட்டும்தான். நம்ம சயின்ஸில் படித்தோம்னா தெரியும், ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று கண்டுபிடிச்சாங்க, நியூட்ரான் கண்டுபிடிச்சாங்க, புரோட்டான் கண்டுபிடிச்சாங்க, இது இப்படி இந்த எலக்ட்ரான்கள் இதோட பாதை அந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல. அதெல்லாம் ஒவ்வொரு கேள்வி கேட்குற மனப்பான்மையால் தான் அறிவியல் வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைகளின் கேள்விகளுக்குத்தான் முடிவு இல்லை. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானி தான். யாரை தான் விஞ்ஞானின்னு சொல்லியிருக்காரு பாருங்க. கேள்வி கேட்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையையும் விஞ்ஞானின்னு சொல்லியிருக்காரு. எனவே குழந்தைகளாகிய நீங்கள் தான் இந்த உலகின் முதல் விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம அப்துல் கலாம் ஐயா. நாங்கள் தான் முதல் விஞ்ஞானிகள். அப்படி என்றால் வளரும் இந்தியாவிற்கான எங்கள் பங்கு என்னவாக இருக்க வேண்டும், நாங்கள் என்ன செய்யணும் வளரும் இந்தியாவிற்கு அப்படின்னு மாணவர்கள் கேட்குறாங்க. மாணவர்களாகி நீங்கள் வருங்காலத்தில் எந்த துறையை தேர்ந்தெடுத்து கற்றாலும் அதில் உயர்ந்த குறிக்கோளை மனதில் கொள்ளுங்கள். அக்குறிக்கோளுக்கான அறிவையும் அனுபவத்தையும், அதாவது நீங்கள் எந்த மாதிரி என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, அதில் வந்து நல்லா அதில் வந்து பெரிய ஆளாக ஆகணும் அப்படிங்கிற குறிக்கோள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த துறைக்கு தேவையான அறிவு அனுபவத்தையெல்லாம் நிறைய படித்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கடின உழைப்பு அதில் போடுங்க. அப்போ நமக்கு வந்து அந்த துறையில் எந்த துறையாக இருந்தாலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். அது நம்மளோட இந்தியாவோட வெற்றிக்கும் உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றியை அடையும் வழி எது ஐயா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு நம்ம அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, வெற்றி அடையிறதுக்கு 2 வழிகள் சொல்லியிருக்காரு. அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சை, அறிவு வளர்க்கிறவங்களோட பேச்சையெல்லாம் நல்லா கவனிங்கள். அப்புறம் வியர்வை வியர்வை வியர்வை, நம்ம வியர்வை சிந்தி அதுக்கு உழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் நன்றி குழந்தைகளே அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் வந்து அந்த திரையில் பேசுகிற மாதிரி தானே காட்டியிருந்தாங்க உரையாடல், அப்படி மறையிற மாதிரி காட்டுறாங்க. உடனே அப்துல் கலாம் ஐயாவோட விரைந்து பேசுனீங்களா அரங்க பொறுப்பாளர் கேட்குறாரு. அரங்க பொறுப்பாளர் மாணவர்கள்ட்ட கேட்குறாரு. உடனே மாணவர்கள் ரொம்ப நன்றி ஐயா, நாங்கள் அப்துல் கலாம் ஐயாட்ட பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் ஐயா அவருக்கு மாணவர்கள் குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிக்சர்லாம் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது என்னதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு பார்த்தா, இந்த கார்பன் இலையை கொண்டு பண்ணார்ல செயற்கை கால்கள், 3 கிலோ வெயிட்லேருந்து 300 கிராம் அந்த இடையில பண்ணியிருக்காரு. சுதந்திர இந்தியாவோட வெற்றிகளாக அவர் கருதுறது இந்த 6 பாயிண்ட்ஸு. அடுத்து இந்த மாதிரி கடல் கடியில் செஞ்சு இந்த மாதிரி நோய்களுக்கு கூட மருந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொன்னது. அடுத்து அறிவியலில் ஆர்வம் ஏற்பட்டது வந்து அந்த பறவைகள் பறக்கிற மாதிரி, அது இந்த விளக்குகள் பல தந்த ஒளி, என்னொன்று திருக்குறள் பிடிக்கும்னு சொன்னார்ல, புத்தகங்கள் பிடிக்கும்னு சொன்னது. அடுத்தது 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா எப்படி இருக்கும்னு கேட்டதுக்கு நாலந்தா பல்கலைக்கழகம் மாதிரி அந்த வலுவான கல்வி முறை இருக்கும், இந்த சூரிய சக்தியை நம்ம பெறுவோம், செவ்வாய்க்கோளில் மனிதன் குடியேறிடுவான் அப்படின்னு சொன்னது. அடுத்தது இந்த 525 கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியாவுக்கு அனுப்பின மாதிரி நம்ம நிலவுக்கு மனுஷங்களும் செல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் தான் இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? வெற்றி அடையிறதுக்கு அறிவை வளர்க்கிற அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள், இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு அப்துல் கலாம் ஐயா. ஓகேங்களா? அடுத்த இயல், அதாவது செகண்ட் டேர்ம் இருக்கலாம், சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்ம்லேருந்து நம்ம வந்து ஒரே வீடியோவில் அந்த ஒரு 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 இயலில் இருக்கக்கூடிய 2 செய்யுள், ஒரு கதை, அந்த ஒரு பாடம், ஒரு இலக்கணம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வீடியோவாக பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ஒரு இது மட்டும் தனித்தனியாக போட்டால் தனித்தனியாகவே இருக்கட்டும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.